இங்க பாரு, ராகுல் ஹெச்பிடிஎஸ் காரன் பாருங்க. ஈவென்ட்ல ஆ வரலாம்.
ஹலோ, கேக்குதா?
கேக்குது கேக்குது.
கேக்குது கேக்குது.
ஆ.
என்ன டீம்? என்ன டீம் கேண்டி?
டீம் 2.
என்ன ஆட்ட நாயகன் சொன்ன டபக்குன்னு
டீம் 2வா?
ஆமா.
அவுட் ஆஃப் ஜோன் ஓடிட்டு இருக்கான்.
என்ன பேரே தெரியாம டீம் 2வா?
டீம் 2 ஹெச்பிடிஎஸ் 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 பா ஹெச்பிடிஎஸ்.
வாவ். HPTS யாரோ இருக்காங்களே.
ஹெச்பிடி.
டீம் டூ என்னோட டீம். நான் ஏலத்துல எடுத்து வச்சிருக்கேன். யாரா இருந்தாலும் அப்படியே அங்க போயிருங்க.
டீம் 2 நீயா?
ஆமாண்ணா.
சும்மா கதை விடாத நீ.
HPTS.
ஃபேனோட இருக்காங்க.
ஏங்க
ஐயோ புது ஈவெண்ட் வேற, எல்லாம் வெறி கொண்ட வேங்கையா விளையாடிட்டு இருக்காங்க.
ஹெச்பிடிஎஸ்லாம் அடிக்கணும்னு தோணலையா?
சின்ன பொண்ணு சிங்கமா சீறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அடி போட்டு பானை கிணில அடிச்சு உடைக்கிறாங்க.
ஓடு ஹெச்பிடிஎஸ் ஜேபிடிஎஸ் இருக்கான்.
JBTS.
வெஜிஷன் 2, டொட்டோ 2.
நியூஸ் ப்ரோ சோலோவா அடிச்சிட்டு இருக்காரு எல்லாரையுமே பக்காவா.
சம்பவத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இவங்க என்ன ஸ்டார்டிங்கே புது ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. எஸ்டிஆர் எஸ்னா டைரக்டர் எஸ்னியாக்கு போயிட்டாங்க. அவுட் ஆஃப் ஒன்னு லூட்டு.
தம்பி இது வந்து இது இல்லப்பா, சீசனல் டிராபி வின் பண்ணும். கில் எல்லாம் தேவையில்ல, வின்னிங் மேட்ரு வின்னிங் தான்.
Okay okay.
எங்க ப்ரோ யார் யார் பேர்ல இருக்கு?
ஏய் மரங்கள்லாம் வெறியாடா பாக்குறதுக்கு பங்கமா.
Candy candy தான் எக்கோ அடிக்குது.
ஃபைட் நடந்துட்டு இருக்கு. So team 25 where is that Rambo சோலோவா நிக்கிறாரு.
ஏமா அந்த 25 எல்லாம் தேவையில்லமா. அவன்லாம்
இல்ல, அடிச்சு போட்டாங்க.
HPTSல ஜூஸ் மட்டும் தான் இருக்கான் உள்ள.
இப்போ யாரோடது ஃபேன் கேட்டு இருக்கு?
கேண்டி கேண்டியோட இதுல வருதுன்னு நினைக்கிறேன்.
கேண்டி கேண்டி
என்னோடதுதான், என்னோடதுதான்.
ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு உள்ள வாங்க, திருப்பி வாங்க, அப்ப கரெக்டா இருக்கும்.
ஒரே நிமிஷம்.
இல்ல டிஸ்கார்ட்ல கண்டக்ஷன் டிஸ்கார்ட கட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா டிஸ்கார்ட் தேவையில்லையே, நீ டிஸ்கார்ட்ல இருந்து வெளிய போய் ஜிபி மட்டும் வந்துரு போதும்.
அதுலதான் இருக்கேன். பட் ஆனா ஒரே நிமிஷம்.
இப்ப கேக்கல, இப்ப கேக்கல.
இப்போ ஓகேவா?
இப்போ ஓகே இப்போ ஓகே.
இப்போ ஓகே, இப்போ ஓகே.
ஆ ஓகே.
ப்ரோ கேம் சவுண்ட் அதிகமா இருக்கா? இப்போ ஓகே, வாய்ஸ் ஓகேவா இப்போ? ஹலோ பீப்பிள், வாட்ஸ் அப்?
நான் மிலிட்டரி பேஸ் சண்டே பாருண்ணா.
யார் பா யார் சண்டே பாக்குறது?
மிலிட்டரி பேஸ்ல கூட்டுதான். டிபிடிசி அவன் சிங்கம் சிங்கம் ட்ரோல்.
ஆமா 5. ஏய் எக்கோ அடிக்குதுப்பா. யாரோ
டிஎன்ஆர் கூடயும் ரெண்டே பேரு.
என்னோடதான் என்னோடதான் என்னோட
என்னோடது தான் என்னோடது. யார் இருந்து என்னோடது? கேண்டி நீயா?
கேண்டி.
கேண்டி நீ தான் கேண்டி.
ஆமா ஆமா, நான் தான் நான் தான்
ஆமா கேண்டி நீ தானே.
நான் எனக்கு தெரிஞ்ச டிபிடிசி ஆட்டத்திலே முதல்ல வெளியே போக போறான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான் இங்க டிஎன்ஆர் சுத்தி வளைச்சிட்டாங்க.
எப்படி சொல்ற?
3 4 பேரு.
ஏ 3 பேர் வளைவாகிறாங்க, 2 பேர் தாங்கிற. நல்லா பாடுறா. ட்ரோலிங் உட்காந்துட்டு இருக்கான். ஹைப்பர் சாட் பாரு வெளியே போயிட்டான். தின் மட்டும் தான் இங்க இருக்கான்.
ஓ,
2 3 பேர் உயிரோடு இருக்காங்கடா.
இதுல என்ன கணக்கு அஜல்? டின்னர் தான் அடிக்கணுமா இல்ல கில்ஸ்மே Count?
டின்னர் தான். No no no, dinner matters.
வெறும் டின்னர்
Dinner matters.
Dinner அடிக்கிறவங்களுக்கே வந்து ஸ்லாட் 1.
மட்டும்.
ஸ்லாட் 1 இருப்பாங்க, ஸ்லாட் 2 ஸ்லாட் 3 அந்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே.
அந்த
ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தான் சப்பையா போகும். செகண்ட் மேட்ச் டார்கெட் அடிக்க வச்சிருவாங்க.
ஆமா பவுண்டி ஆகி போயிடும். அவங்க அடிச்சா ஒரு பாயிண்ட் இருந்த மாதிரி.
அதுக்கப்புறம் எல்லாம் ஜெயிக்கிற டீமுக்கு தான்.
பவுண்டி விட்டுலாம்டா, பவுண்டி விட்டுறலாம். அடி லீடு இருக்கிற டீம் அடிச்சா ஒரு பாயிண்ட்.
ஓகேண்ணா.
பவுண்டி விட்டுறலாம், மொத்தமாவே பவுண்டியா மாத்திடலாம்.
ரெண்டாவது மேட்ச்ல இருந்தே கொளுத்தி போட ஆரம்பிச்சிடலாமாண்ணா? அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஆமாமா ஆமாமா, எல்லாம் சரி பட்டுறாரு.
கியூட்டா இருந்துச்சு வாய்ஸ், பார்த்தா பக் ஆகி போச்சு. என்ன பண்றது?
வாய்ஸா? இல்ல, சாரி.
ஆமாமா ஆமா ஆமா ஆமா, உங்க எல்லாரோட வாய்ஸ் தான். தின்னோபி தின்னோபி பாருங்க, டீம் பையில தின்னோபி பாருங்க.
C4
ரிவே எடுக்குது
சார்வே
நரட்டும்.
ஜேபிடிஎஸ் ரிவைவ் பண்றதுக்கு போயிட்டு இருக்காங்க ஸ்கைய.
தின்னு சிங்கட்ரோல் ரெண்டு பேரும் பக்கத்து
கூட ஃபன்னா
அடுத்த நேடு
பக்கத்துல இருக்கானுங்க. டிஎன்ஆர் டீம்ல 4 பேரு, ஒவ்வொருத்தனும் அடி வாங்கிட்டு இருக்கான் டிஎன்ஆர் டீம்ல.
C4 versus
ஏறுறான் தின்னு, தைரியமா ஏறுறான்.
1v2 பண்ணுவாங்களா?
போடு மறுபடியும் ஒண்ணு சிங்கட்ரோல்
1v2
ஐயோ ட்ரோல் நாக்கு.
நாக்கு, ட்ரோல் நாக்கு. ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன்
லார்ட் ஹெச்பில இருக்காங்க.
தின்னு மட்டும்தான். 1v3 அடிப்பானா?
versus
போடு.
அடிப்பான், அடி அடிக்காம தான் இருக்கு.
அவ்வளோ
ஐயோ
போடு தின்னோட ஆட்டா வெறி.
ஐயோ ஐயோ
ஐயோ
பஜாக் பஜாக்
3 நாக்குனாச்சா.
பஜாக் பஜாக் போட்டான். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் இதுல தூக்கிட்டான் பாரு, ஹைப்பர் தூக்கிட்டாங்க.
ஹைப்பர் சான் இங்க தான் இருக்கான். ரீகால் கிட்டே இருக்கான். அப்படியே போய் திரும்ப ரீகால் அடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
ஹைப்பர் சான் மட்டும் தான் இருக்கான், வாய்ப்பு இருக்கான்.
ரீகால்லே ஆனா ஒரு கூட்டமே இருக்குது ஃபுல்லா. எல்லாம் ரீகால் பண்றதுக்கு லைனா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. டோனி is live வேற அங்க இருக்காரு ரீகால் கிட்ட. ஹைப்பர் சான் ரீகால் பண்ணுவானா?
ஹைப்பர் ஆமா டோனி இருக்கான்.
ஹீலிங் வேற எதுவுமே இல்ல அவன்ட்ட.
ஐயோ முதல்ல நீ டிபிடி வெளியே இருக்கிறதா?
இல்ல இல்ல, ரீகால் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா 1 ஹெச்பில இருக்காங்க கொஞ்சம் பின்னாடி.
1 HP 1 HP அவ்வளவுதான்.
ஐயோ அவ்வளவுதான்.
அகால மரணம் மரணம் அடைந்தது.
டிபிடிஎஸ் எடுத்தது யாரு?
யார் டிவிடி?
யாரு? நம்ம ஆட்டநாயகன் தான். ஆட்டநாயக அணி எஸ்டிஆர் ரைவல்டு எடுப்பேன்னு சொன்னானே, ரைவல்டுடா அப்படின்னு எஸ்டிஆர் அணி.
எஸ்டிஆர் அணி
இல்லைங்கண்ணா, இதுல டிபிடிஎஸ் எடுத்தது யாருன்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, கமெண்ட்ரி இல்ல, கமெண்ட்ரி.
ஆமாமா டிவி எடுத்தது அவன்
இல்ல.
யார் டிவிடி?
ஜோர்டனை துரத்துறாங்க. வெரி வெரி வெரி.
இல்லாம இருக்கீங்க.
போடு ஜோடு. ஓட்டான் ஓட்டான் ஜோடா.
என்ன இது ஈசோ படுறா? இவன் யாரு? மூணு ரேண்டம் வச்சுட்டு உயிரோட இருக்கான் என்னமோ.
ரேண்டம் பண்ணி
ஒருவேளை ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். வீட்டு சபையை நெஞ்சில் ஒரு இடம் பிடிச்சிருவான்.
ஆனா ஈசா தனியா இருந்து போராடி அவங்க ஸ்லாட்ட சஸ்டெயின் பண்ணி மாசா
ஏற்கனவே ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணிருக்கான் தெரியுமா? ஏற்கனவே ஒரு தடவை பண்ணிருக்கான் உண்மையாலுமே. ஒரு வாட்டி ஏதோ ஒரு வாட்டி கடைசி வரைக்கும் வந்து செத்து போயிட்டான் நம்பிக்கை கொடுத்து. ஈஸ்வா
மாம்ஸ் என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. புல்லுக்குள் போர்க்களமா?
யாரு?
ராட்ரிக் ஸ்கை உள்ள.
நீதான் ராத்திரிக்கு எடுத்து ஆஃப்லைன் போலையே. ஆமா புல்லுக்குள்ள உட்காந்துட்டு
ஆமா ஆமா.
ஐயோ ஐயோ.
JBTS என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யூஸ் மட்டும் ஈவென்ட்ல தனியாளா போராடிட்டு இருக்கான்.
ஜேபிடிஎஸ் தொட்டும் இல்லையா?
6 கில் அடிச்சு.
இந்த
ஜேபிடிஎஸ்ல ரீகால் இருக்கா? ரீகால் பண்ணிடுவாங்களா?
இந்த யாரு ஒரு பெண் ஒண்ணு
பங்கோஜி நாக்கு
நம்பர் சொல்லுப்பா.
6 6 lot 6 lot.
மெரிசன் வைட்டி இஷானு, இது ஒற்றுமை இல்லாத அணியாச்சே. இது எப்படியாவது ஒற்றுமை ஆக்கலான்னு பார்த்தா வேலையா மாட்டேங்குது.
இஷான் போயிட்டு இருக்கா ரீகால் பண்றதுக்காக.
2 பேர் தான் உயிரோட இருக்காங்க.
ரீகால் யாராவது இருக்கா?
இல்ல நான் பங்கு வந்து இப்ப இஷான் கூட தான் விளையாடிட்டு இருக்கான். இன்னைக்கு காலைல அவங்க கூட தான் ஆடிட்டு இருந்தான். டியோ பண்ணிட்டு இருந்தான்.
பங்கு சரி, அவனுங்க மத்தவங்க 2 பேரும் அவனுக்கு ஒரு ஒரு இதே இல்லை, ஒரு ஒரு ஒற்றுமையே இருக்க மாட்டேங்குது இவங்கள்ட்ட. எப்படி என்ன பண்ணாலும் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் இவங்களை ஒற்றுமையாக்க முடியல.
குஞ்சா வயசுல வன்மம் கக்குறானுங்கிறீங்களா?
ஆமா, குட்டி கொஞ்ச நேரம் இருக்கும்போது கொஞ்சம்
ஜூஸ் மட்டும்.
எஸ், ஆமா, 8 கிலோ அடிச்சிருக்காரு.
ஜூஸா? ஆமா, 8 கில்லு பாத்தில. இவனை தூக்கி இப்ப டிபிடெஸ்ல போட்டுதான் என்ன பண்ணிருப்ப?
வேற
அதான் பாருங்க.
அவ்வளவுதான், டிபிடெஸ் வாரி சாப்பிட்டு போயிருக்கோம். அதுக்குதான் இவனை நம்பி போடா ஹெச்பிடிஎஸ் போடா அப்படின்றது. எப்பவுமே நான் எடுக்கிற முடிவு ஆரம்பத்துல கசப்பா இருக்கும்.
அவ்வளவுதான். ஈவென்ட்டே தனியாளா வச்சு டாமினேட் பண்ணிருக்கான்.
ஆனா நான் எடுக்கிற முடிவு தான் எப்பவுமே கடைசியில் நிக்கும்.
என் டீம் சுஜி is live தான்
9 கிலோண்ணா
எப்படி பாத்தீங்களா இல்லையா madan நான்
டீம் 1 கேஷ்ல
நறுக்குன்னு
நருக்குன்னு ஹெச்பிடிஎஸ்.
இருக்காங்க.
அடிச்சிருக்கான் ஜூஸ்.
ஸோ 6
யாரு
லெஃப்ட் ஹேண்ட்ல அப்படியே நிறுத்திருக்கான் தூக்கி ஈவென்ட்.
யாருன்னு என்னப்பா என்ன என் டீம் எல்லாம் ரவுண்ட் அப் பண்ற மாதிரி இருக்கு.
ஜூஸ் 9 கிலோ நறுக்குன்னு.
உங்க டீம் நம்பர் என்ன?
டீம் 14.
14 14.
14. ஆமாமா, ரவுண்ட் அப் பண்ண வேண்டிய டீம் தான்.
இல்ல நோ நோ
<laughs>
அவங்க 2 பேர் தானே இருக்காங்க.
நீ
அடிச்சிட்டாங்க.
ஐயோ
ஜாலியா கத்தி பேசு. நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இவங்க இருக்கவங்க எல்லாம் டம்மி பாப்பா தான்.
இல்ல பயம் இல்ல. உங்களுக்கு அவங்க பேர்லாம் தெரியும்ல, எனக்கு புது ஆள் இல்ல, அதனாலதான்.
இவங்க யார்? இவ என்ன 14 டீம் நம்பர் 14ல நம்பர் 1 பிளேயர் ரெடி ஆகிட்டு இருக்கானா, முடிஞ்சு போச்சு.
மத்தபடி எனக்கு பயம் இல்ல.
இது என்ன பேரு?
உங்க டீம் தான், டீம் you all அவங்க பேர் தெரியாது.
இன்னும்
ஐயோ!
மண்டகித்து.
ஜூஸ் வேற அவ்வளவுதானா?
இப்பதான்ப்பா வரும்.
அவங்க பேர் அவ்வளவுதான்.
தேசி மூடி போட்ட ஷார்ட் கன் எடுத்து யாராலும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
விடுங்க.
பறக்க விட போறான்.
ஓகே ஓகே.
அவ்வளவுதான், முடிச்சு.
நோ, என் டீமை யார் அடிச்சாலும் ஜண்டா நானே போடுவேன்.
யாரோ இறங்கியிருக்காங்க ஜூஸ் கிட்ட.
என் டீம் பக்கத்துல யாரும் வரக்கூடாது.
ரெட்ரோ பிளேஸ், ரெட்ரோ பிளேஸ் வந்து
உங்க டீமுக்கே நாங்க சந்தா போடுறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
அங்க பாருடா ஜேபிடிஸ்க்கு.
நோ
ஒருவேளை ஜேபிடிஸ்காரன் போட்டுருவானோ? ஜேபிடிஸ் யாரா எடுத்தது உங்க டீம்ல?
ஏ
கமெண்டேட்டர்ல ஜேபிடிஸ்
ஜிபிடிஎஸ்
கேண்டி சொன்னது கேட்டீங்களா?
என்ன சொல்லுச்சு?
ஜிபிடிஎஸ்க்கு அவங்க ஜெண்டா போடுவாங்களாம்.
ஓ ஓகே.
நோ
ஏன் கேண்டி ஏன் என்ன போடுது?
இல்ல இல்ல, அவங்க வந்து மத்தவங்க சந்தா போடுற.
டீம் 4 பாருடா, 4 பேர் உயிரோடு இருக்காங்க.
ஆமாண்ணா.
பாத்தில
வாட்டர் வண்டி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. எம்பிடிஎஸ் யார் எடுத்திருக்கிறது?
ஜோன் புடிச்சிட்டாங்க. இங்க ஹெச்பிடிஎஸ் ஜோன் புடிச்சிட்டாங்க, எம்பிடிஎஸ் ஜோன் புடிச்சிட்டாங்க, ஜேபிடிஎஸ் ஜோன் புடிச்சிட்டாங்க.
எம்பிடஸ் யாருமே எடுக்கலையே இப்போதைக்கு. இப்பதான் எனக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்குது.
எஸ்ஆர்பிடிஎஸ் ஜோன் புடிச்சிட்டாங்க. ஜம்முனு.
இங்க JBTS என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
லைக் வராது, ஒண்ணும் வராது.
ஏங்க அங்கதாங்க டீம் 11 இருக்காங்க.
ஐயோ சாரி ஜில்னா, நான் ஜானிஸ் கூட
மாஃபியாட்ட
கையில
பேசிட்டு இருந்தேன்.
குத்துறானா?
போறீங்களா?
இங்க பாருடா, இங்க பாரு, டீம் 14
யார்கிட்ட போயிட்டு இருக்காங்க?
அவ்வளவுதான்.
பாரு. ஏய், பெண்காணி டிரைவர் டீம் கிட்ட போகுது.
அவ்வளவுதான்.
டிரைவர் டீம் போகுது பாரு.
அவ்வளவுதான்.
ஓகே நைஸ், ஒருத்தர் நாக்
ஐயோ
மாட்டிக்கிட்டாங்களா?
ஏய், 2 நாக்குடா.
அவுட் இருக்காங்க.
ஐயோ, மாஃபியா மட்டும் தான்.
மாஃபியா ஸ்னைப் இருக்கான் அந்த பக்கம் யாராவது மாட்ட முடியுமா?
மாஃபியா ப்ரோ மட்டும் மாலையில
ஜேபிடிஎஸ் கவர் பண்ணிருக்கான்.
பத்திக்கிச்சு.
மாஃபியா நானி பண்றாங்கடா.
சரியான மாலி,
மாலை பாத்தீங்களா? அவ்வளவுதான்.
அக்னி சிறகி நெருப்பு
சரியான மாலி.
வா 1 HP Suji.
பத்திக்கிட்டாலும் பட்டுக்கிட்டு இருக்காங்க.
மாஃபியா ஏறி வரான்.
மாஃபியா ப்ரோ ஆக்சுவலி ஏறக்கூடாது.
மாஃபியா மட்டும் தானே இருக்கான்.
JBTS வந்து அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல மாஃபியாக்கு அங்க தேர்ட் பார்ட்டி வாய்ப்பு இருக்குண்ணா. அங்க மெஜிஷியன் ஏறி வர்றான். இல்ல இல்ல மாஃபியா
மாஃபியா பெண்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா விளையாடுவாங்க.
இல்ல
அவ்வளவுதான்.
முடிச்சு விட்டாங்க.
இறங்கிடுவான்.
இல்ல
பாத்தீங்கல்ல?
2 நாக்கு 2 நாக்கு.
பெண்கள் அடியா?
பாத்து இல்ல பெண்கள் நீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ, பாத்தீங்களே என் டீம.
ஒருவேளை யுவா மாஸ்க் காட்டிடுவாளோ? யுவா ஒருவேளை மாஸ்க் காட்ட வாய்ப்பு இருக்கா?
மாப்பியா, ஓ பக்கத்துல கயிறு இருக்கும், எடுத்து சொக்கிரு.
ஏ 3 நாக்கு வச்சான் எப்படி சொக்குவான்? நீ ஏன்னா மனசாட்சியில பேச. ஒருத்தன் 4 பேர் அடிப்பானா?
ஜேபிடிஎஸ் இன்னும் இருக்காங்க.
இல்ல நான் உசுப்பேத்தி அடுத்த பேட்ச் வருவாள் காட்டாடி காட்டாயே.
இல்ல நல்லா தான் விளாண்டா, நல்லா விளாண்டப்ப நல்லா விளாண்டா சொல்லணும்.
நல்லா இருக்கு. HBTS போயிட்டு ஜோன் பிடிக்கணும். கார்னர் ஜோன் அவங்க போயிட்டு யார்
டீ
ஓ அடுத்து பெண்கள் அணிக்கும்.
பார்க்கலாம்.
அங்க பாடுறா, ஈஸ்வா பாடுறா.
ஆமாண்ணா கொண்டு வந்துட்டான் ரேண்டம்.
தனியால வந்து சண்டை போட்டுட்டு இருக்கானா?
கொண்டு வந்துட்டாங்க. 2 நாக்கு. ஆனா 2 நாக்கு இருக்கு.
ஐயோ ஈஸ்வா பாருங்கன்னு அகால மரணம்
தூக்குறாங்களா? ஐயோ, இல்ல தூக்காம போயிட்டு.
அவுட்டா போயிட்டு
அடைஞ்சிட்டானே.
அதுதான்.
டீம் 25 அங்க பிரியா ஓஜி பார்த்துட்டு.
டீம் 7 கிட்ட போயிட்டு இருக்காங்க. இன்னும்
அவ்வளவுதான், கடைசி ஜோன் வந்துருச்சு.
நோ ஈவா ஈவா சுஜி, என்ன தெரிகிறது அங்க பாத்துட்டு இருக்கீங்க?
பரபரப்பா சரசரப்பா.
அவங்க எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க, இங்கிட்ட வாங்க.
ஜேபிடிஸ்
ஏய், சிரிக்காதீங்க.
ஜேபிடிஸ் ஜேபிடிஸ்
ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?
ஏய் இல்ல இல்ல, இங்க இங்க யூஸ் பக்கி கவுந்துட்டு அதை போய் சிரிச்சிட்டு இருக்கு. நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
ஈஸ்வா அணியில பிடிஎஸ்ல ஈஸ்வா அகால மரணம் அடைந்தான். ரேண்டம் பிளேஸ் இப்போது டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஜூஸ் திருப்பி வரானா தனியா போடு.
ரேண்டம் பிளேயர்ஸ் இருக்காங்க. இன்னும் அவங்க டீம்ல 2 பேர் இருக்காங்க.
ஜோன் பிடிக்க போறாங்களா?
பதினா ஜூஸ் போறனா.
புடிச்சிட்டாங்க இந்த பக்கம் HBTS. என்னோட அணி தான் வெற்றி
ஐயோ ஓப்பன்
இங்க பாருங்க, ஜூஸ் 11 கில் எடுத்துட்டு இருக்காங்க.
நினைக்கிறேன்.
ஆமா அவன் தான், அவன் மட்டும்தான் அடிச்சுக்கிறான்.
சோலோவா விளையாடிட்டு இருக்காங்க அவங்க தான்.
மத்த 3 பேர் வேடிக்கை பாக்குறாங்க அந்த டீம்ல.
ஆமா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். 12.
ராட்ரிக்கு வரான் போறான், உத்தே கால் நிப்பான் அவன் யார் அப்படின்ற மாதிரி.
Jordan bro, Jordan bro, ஆட்ரிக் ப்ரோ வண்டியில போயிட்டு இருக்காங்க.
போச்சு. நான் டேரக்டா இவங்கிட்ட தான் குத்த போறான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் டொட்டோ டீம்
ஜேபிடிஸ்டா?
மணிமாறன்
ஜேபிடிஎஸ் இன்னும் 4 பேர் இருக்காங்க.
கேகேஎஸ்ல கேகேலையா தங்க
ஜேபிடிஎஸ் 4 பேர் உயிரோட தான் இருக்காங்க.
புள்ளியம் தெரியுமா?
ஆமா
நெடுமாறன். ஏன்னா அதுக்கு 1 2 போட தெரியாது, அதனாலதான் முட்டை போட்டு.
ரொம்ப நேரமா ஸ்டார் எஸ்டிஆர் இருக்க
ஏன் பாடுறா தூக்கியோ.
ஜேபிடி சார் 4 பேர் இருக்கானுங்க. பறந்து வராங்க. இங்க பாருங்க, பறந்து வந்து தாக்கும் தாக்குதல்.
என்ன வர்றதப்ப புகஞ்சிருவாங்க.
எஸ்டிஆர் அணி, எஸ்டிஆர் அணியில எஸ்டிஆர் கிறிஸ்டோபி 2 பேர் இருக்காங்க. போ அவங்க ஆளை ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்க.
5 கிலோட இருக்காங்க.
ஆனா அவங்க டீமோட முக்கியமான ஆட்டக்காரன் டோனியை அகால மரணம் அடைஞ்சான்.
டோனி காலினா அதுதான் முக்கியமான பிளேயரு.
ஆமா டோனி அகால மரணம் அடைந்தான். இன்னைக்கு ஒரு வெறியான ஒரு இது அடிச்சிருப்பான். எஸ்டிஆர் சிபிடிஎஸ் தானே?
ஜேபிடிஎஸ் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா இல்லையா?
நரேன் நரேனுப்பா.
ஹெச்பிடிஎஸ்க்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
ரியல் ஆடுறான்.
ஜூஸ் வெறியான ஃபார்ம்ல இருக்கான்.
பீச்சாங்க விளையாடிட்டு இருக்கான்.
நீ என்ன, நீ தம்பி வாத்தி, நீ எந்த டீம் எடுத்த?
நான் எஸ்டிஆர் தான் பாத்துட்டு இருக்கேன்.
அவங்க டீம் காலியா?
நான் ஸ்டார் தான் பாத்துட்டு இருக்கேன். சைடுல சண்டை அடிக்கிறா,
எல்லாம் என் அணி ஆடுற ஆட்டத்துல இம்ப்ரெஸ்
ஏய், என் டீம் யுவாவை யாரோ
இவ்வளவு உருட்டிட்டு இருக்கிறான்.
ஆயிட்டாங்க மச்சான், வேற ஒண்ணும் இல்ல.
அடிச்சிட்டாங்க. யார் அது?
டொட்டோ டொட்டோ
ஆ சரி, ஓகே. ஐயோ வேண்டாம், அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க. போய் சொல்லுங்க டொட்டோ ப்ரோ, அடிக்காதீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல ரீவே ஆயிட்டாங்க, ரீவே ஆயிட்டாங்க, ரீவே ஆயிட்டாங்க.
அவர் சொன்னா கேக்குற மனுஷனா இருந்தா பரவாயில்ல, பாக்குறவங்க
ஜண்டா போடுங்க, நீங்க ஜண்டா போடுங்க.
எஸ்டிஆர் வண்டி கிடிக்குன்னு ஆடுது.
எல்லாம் அடிச்சிட்டு இருந்தா என்ன பண்றது?
ஓ இங்க பாருடா, சக்தி யூஸ் பண்ணி போட்டுக்கிறாங்க. இங்க பாரு, தெரியுதா?
ஆமாண்ணா, பவர் விளையாடிட்டு இருக்கானுங்க எல்லாம்.
ஏய் இங்க பாருடா, ரியா பாரா. ஏய் எனக்கு புரியல ஜி,
காத்துலயே காலை போயிட்டாங்க ரியா.
நாக்கு.
எதுக்கு காத்துலயே போய்
என்ன நாக் அவுட் பண்ணது ஜேபிடிஸ் தெரிஞ்சுமே போகுது ரியா. அந்த அளவுக்கு பயம் எல்லாம் போச்சா என்ன?
யுவால் ஒரு நாக், ரியோ நாக்.
ஹெச்பிடிஎஸ்
எஸ்டிஆர் இருக்கு,
எங்க ஜேபிடிஎஸ்
எல்லாருமே வரவங்கள
ஹெச்பிடிஎஸ் போறான்.
நாக் வச்சாங்க.
அடிக்கிறாங்க.
JBT zone, SPT zone.
ஆமா, வர வர தூக்குறாங்க, வர வர
அங்க பாருங்க எஸ்டிஆர் அணி அவங்க பாத்தீங்களா இல்லையா?
காலி
அங்க பிஆர்டிஎம்
அவ்வளவுதான்.
விட்டாங்க.
எடுத்துட்டு இருக்காங்க.
அங்க பாரு,
15 கில்லு.
ஐயோ, ஜோனோட
ஏங்க என்
ஜேபிடிஎஸ்
சென்டரே இதானா?
டீமை முடிச்சு விட்டாங்க.
15 கில்லு.
என்னது இது? என் டீமை எப்படி முடிச்சு விட்டு போயிட்டீங்க?
ஜேபிடிஎஸ் 15 கில்லு.
யார்ப்பா அது? டோட்டோ பிளே ஃபைட்டிங் ஒய்
எங்க டீம் தாங்க, எங்க டீம், எங்க டீம்.
அதான் ஜேபிடிஎஸ் மொத்த கில்லு 15. நம்ம ஆள் இங்க பாத்தீங்களா இல்லையா?
காருக்குள்ள உட்காந்துருக்க பாக்கல.
லெஃப்ட் ஹேண்ட்ல 12 கில் அடிச்சிருக்கான்.
ஆமா, ஐயோ அவன் இத்தனைக்கும் ஜோன் போகணும் தம்பி.
12 கிலோ தனியா சோலோ
ஆமா ஆமா, எல்லாருமே
இங்க பாரு,
அடிக்கிறாரு.
ஜோன் போகணும்.
பிளடி மட்டும்தான்.
ஜேபிடிஎஸ் ஹெச்பிடிஎஸ் எல்லாமே ஜோன்.
பிளடி பிளடி 3 கில்லு.
பங்கு நாக் ஆயிரும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இப்ப.
சாரி, பிளடி 3 பேரு.
இல்லாட்டிதான்
ஓகே, பிளட்டி நோக்கு.
கார்ல உட்காந்துருக்கான்.
பிளடி 3 பேரு.
பார்த்தான், பாக்க எஸ்டிஆர் பார்த்தான்.
தெரியுது, என் கண்ணுக்கு தெரியுது. அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன், பாப்போம்.
எஸ்டிஆர் பாரு அமைதியாகிறோம். ஜேபிடிஎஸ் தான் போலயே. அவ்வளவுதான், மாட்ட போறான்.
போடு,
போடு எஸ்டிஆர் பாரு, அங்க பாரு எஸ்டிஆர் பாரு.
ஏய் ஹீல் பண்றான்.
ஹெச்பிடிஎஸ் போவாங்க.
போடு வெரி.
போடு, வெரி.
ஐயோ எஸ்டிஆர் எஸ்டிஆர் ஓய்
அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஏறிக்கிறாரு.
ஐயோ, முடிச்சுட்டா முடிச்சுட்டா முடிச்சுட்டா.
வெறிக்கொண்ட வேங்க அடிச்சு முடிச்சிட்டாங்க.
எஸ்டிஆர் எஸ்டிஆரோட ஒரு தாக்குதல்.
அடிச்சுட்டு அடிச்சுட்டு
எஸ்டிஆர் 10 தலை வாடா 8 தலை.
எல்லாம் ஜோன் கிளம்புறாங்க.
4v3v. எனக்கு என்ன ஹெச்பி டெஸா ஜேபி டெஸா ஜேபி டெஸா ஹெச்பி டெஸா?
எஸ்டிஆர்
கடைசி நான் பாத்துக்கிறேன். ஹெச்பி டெஸா ஜேபி டெஸா
பக்கு பக்கு வந்துட்டா, பக்கு வந்துட்டா.
எஸ்டிஆர் விஆர்டிஎம்ல உட்கார்ந்திருக்கிறது
ஜேபி டெஸா. பங்கு வந்துட்டான்,
இல்ல தேர்ட் பார்ட்டி யாருக்கு
தெரியல.
பங்கு வந்துட்டான்.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கடைசி மட்டும் நான் பாத்துக்கிறேன், அமைதியா இருங்க.
அடிச்சிட்டாரு. ஆனா பாக்கலையா என்ன?
கடைசி நான் பாத்துக்கிறேன், யாரும் பேசாதீங்க, நான் பாத்துக்கிறேன். கடைசி மட்டும் ஃபயர் கமிட்டி தேவைப்படும். எஸ்டிஆரா நம்ம ஜேபி டெஸா இல்ல ஹெச்பி டெஸா? ராடுக்கு தூக்கிட்டாங்க. ராடுக்கு அகால வரணும். இந்த பக்கம் பங்கோஜி, பங்கோஜிக்கு எஸ்டிஆர் இருக்கிறது தெரியுமா தெரியாதா?
எஸ்டிஆர் தெரியவே இல்லடா.
தெரியல. ஜியூஸ் ஜியூஸ் அவுட் சொன்னேன், பாத்துட்டான், மூவ் பண்ணிட்டான். எஸ்டிஆர் ஒரு தவறு நினைச்சானா? எஸ்டிஆர் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டானா? எஸ்டிஆர் எஸ்டிஆர் அகால மரணம் அடைய போறானா?
அவர் பண்ணிட்டா பண்ணிட்டான்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இஷானு, இந்த பக்கம் டொட்டோ மட்டும் தான் நாக் அவுட். பங்கோஜியை பாத்துட்டான். சரி சரி, பங்கோஜி எஸ்டிஆர் பின்னாடி அகால மரணம். ஜேபிடிஎஸ் முதல் வெற்றி.
JBTS IGL, JBTS IGL, JBTS IGL சொல்லுங்க.
Oh no guys, are you serious?
ஐயோ,
ஐயோ எல்லாம் அவன் கதை விட்டுட்டு இருந்தான்.
19 கில்லு.
HBTS powerful, அந்த பிடிஎஸ் பவர்ஃபுல், இந்த பிடிஎஸ் பவர்ஃபுல், அவனுக்கு பவர்ஃபுல் இவனுக்கு பவர்ஃபுல்னு எடுத்து வச்சானுங்க வாயிலே. ஓடுங்கடா அந்த பக்கம் பவர்ஃபுல் அப்படின்னு.